ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? லாஸ்ட்டாக நம்ம என்ன வீடியோ பார்த்தோன்னா, ஆப்பிள் சாப்பிட்டா என்னென்ன நன்மைகள் இருக்குதுன்னு பார்த்தோம். இப்போ கிரேப்ஸ் சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் இருக்குது, கிரேப்ஸ் சாப்பிட்றதுனால என்னென்ன இது நம்ம உடலை நல்லா பார்த்துக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோலேருந்து பார்ப்போம். அடுத்து இந்த வீடியோ யார் ஸ்பான்சர் பண்ணுறான்னு பார்த்துட்டு வந்துடலாம். This video sponsor by SBO Digital Marketing. அடுத்தது ஒரு மார்க்கெட்டிங் வீடியோ இருக்குது, sponsor video. I mean SBO digital மார்க்கெட்டிங்கோட ஒரு ஸ்பான்சர் வீடியோ இருக்குது. அதுக்கப்புறம் கிரேப்ஸ் சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஸ்பான்சர் வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
கிரேப்ஸில் என்னென்ன சத்து இருக்குன்னு, அதாவது திராட்சை பழத்தில் என்னென்ன சத்து இருக்குன்னு பார்த்துடலாம். திராட்சையில் வைட்டமின் சி இருக்குது, கேவும் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, மெக்னீசியம் இருக்குது, காப்பர் இருக்குது, இரும்பு சத்து இருக்குது, vitamin B1, B2, B3, B6 இதெல்லாம் இருக்குது, நார் சத்து இருக்குது, அடுத்து ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படிங்கிற மாதிரி செயல்படுது. திராட்சை பழம் சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் இருக்குதுன்னு பார்த்தா, இருதயத்தை பலப்படுத்தும். நம்ம சாப்பிட்ற எல்லா பழத்துலேயும் பார்த்திங்கன்னா இருதயத்தை பலப்படுத்தும் தான் இருக்குது. அப்புறம் இரத்த அழுத்தத்தை சீராக்கும். அப்புறம் திராட்சை பழம் சாப்பிட்றதுனால கேன்சர் வராமல் தடுக்க முடியுமா. அடுத்தது மூளையில் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். மூளையில் எந்த பாதிப்பும் வராமல் கட்டுப்பாடோடு வச்சுருக்கும், மேம்படுத்தும், எதுவும் உள்ளே வராமல் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து கண் பார்வை திறன் அதிகரிக்கும். கிரேப்ஸ் சாப்பிட்றதுனால பார்வை, இப்போ கேரட்டு, பீட்ரூட் வந்து ரத்தத்துக்கு, கேரட் சாப்பிட்டா கண்ணுக்கு நல்லது அந்த மாதிரி சொல்கிறாங்களா, அது மாதிரி கிரேப்ஸ் சாப்பிட்டதுனாலும் கண் பார்வை திறன் அதிகரிக்கும்னு சொல்லியிருக்காங்க. மலச்சிக்கலுக்கு கட்டுப்படுத்தும். நம்ம மோஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்க கிரேப்ஸ் சாப்பிட்றதுனால ரொம்ப நல்லதுன்னு சொல்ல வராங்க. வயது மூப்பை தடுக்கும், அதாவது ஸ்கின் ப்ராப்ளம் வராமல் இருக்கும். வயது ஏஜாக ஏஜாக ஸ்கின் ஒரு மாதிரி போகும்ல, ஒரு டல்லான மாதிரி இருக்கும்ல. ஆனால் கிரேப்ஸ் சாப்பிட்றதுனால ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப நல்லது.
ஸ்க்ரீன் அந்த ஒரு பளபளப்பான இது மாதிரியே இருக்கும். அடுத்தது நீண்ட நேரத்துக்கு பசியை தாங்கும் சக்தி கொண்டது. கிரேப்ஸ் சாப்பிட்றதுனால ரொம்ப நேரத்துக்கு பசியை தாங்க முடியும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்னால எடுத்துக்கிட்டிங்கன்னா பசி ரொம்ப நேரத்துக்கு தாங்கணும். இதெல்லாம் விட்டமின் சி இருக்குது சொன்னேன், அது சருமத்துக்கு ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும். விட்டமின் சி இருக்கிறனால சருமத்துக்கு சொன்ன மாதிரி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தோல் சுருக்கம் அடையாமல் காக்க உதவுகிறது. அதான் சொன்னேன்ல, யங்காக தெரியும், ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லதுனால ரொம்ப யங்காக தெரியிற மாதிரி காட்டும் ரொம்ப நாளைக்கு. அதான் தோல் சுருக்கம் அடையாமல் காக்க உதவும். இதே கிரேப் ஜூஸ் காலையில் குடிச்சிட்டு வரனால நரம்பு மண்டலத்தின் செயல்பாட்டை கட்டுப்படுத்தி ஒற்றை தலைவலி, ஒரு ஒன் சைடு ஹெட்டேக்குன்னு சொல்கிறாங்களே, அதிலேருந்து விடுபடலான்னு சொல்கிறாங்க. இரத்த சுத்திகரிப்பில் திராட்சை முக்கிய பங்கு வகிக்கிறது. ரத்தத்தை சுத்தம் பண்ணுறதுக்கும் திராட்சை வந்து ரொம்ப முக்கியத்துவமாக இருக்குது. அதனால் கிரேப்ஸ் எல்லோரும் சாப்பிடுங்க. Okay friend, thank you for வாட்சிங் this video. Thank you.